பண்ணும்போது நார்மல் வாட்டர்ல வாஷ் பண்ணும்போது கை கொஞ்சம் ஹார்டா கொஞ்சம் ஃபீல் ஆச்சு நார்மலா இருக்கிற மாதிரி இதுல பண்ணும்போது கை கிழக்கு ரொம்ப சாஃப்டா ஃபீல் ஆச்சு சிக்ஸ் ஹவர்ஸ் உங்க கையில இருக்கும் அந்த எஃபெக்ட் உங்களுக்கு ஆ ஸ் வந்து நம்ம மேஜிக் வாட்டர் சாஃப்ட் சொல்லக்கூடிய ஒரு கம்பெனிக்கு வரும் எங்க எங்கெல்லாம் வந்து நம்ம தண்ணி யூஸ் பண்றோம் எல்லா இடங்களுக்குமே வந்து இந்த இது வந்து யூஸ்ஃபுல் ஆகுன்னு சொல்லியிருக்காங்க ஸோ என்ன மாதிரி கம்பெனி அப்படின்னு கை ஒன்று வச்சிருக்கேன் ஸோ இதை வந்து மேனுபேக்சரிங் பண்றாங்க ஸோ எந்த மாதிரி மிஷின் அப்படின்னு கேட்டுட்டீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஹேர் ப்ராப்ளமா இருக்கும் ஸ்கின் அலர்ஜிதான் நிறைய பேருக்கு வரும் ரெகுலரா வந்து நீங்க அந்த ஹாட் வாட்டர் வீட்டில இருக்கிற அந்த முப்பத்தி எண்ணி மூணு வாட்டர் குடிக்கிறோம் அந்த வாட்டர் எல்லாமே வந்துட்டு இந்த மிஷின் மூலயமா யூஸ் பண்றோம் அப்படின்னா நீங்க யூஸ் பண்ற அந்த ப்ராடக்ட்டும் ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளுமே வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணா பாருங்க இதோட ரேட் எல்லாமே வந்து ரொம்ப சீப்பா சொல்லியிருக்காங்க சோ என்ன ரேட் வருது யார் யாராவது யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க வீடியோல போகலாம் நேச்சுரலா இது வந்து நார்மல் வாட்டர் நார்மல் வாட்டர் வந்து இந்த பைப் வழியா வந்துட்டு நம்மளுக்கு வெளியே வருது இது வரும்போது நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணி பாக்குறீங்களா இது வந்து வாஷ் பண்ணிட்டு சோப் யூஸ் பண்ணிக்கோங்க இப்போ வந்து உங்களோட அந்த ஃபார்மோட லெவல் வந்துட்டு நீங்க நோட் பண்ணிக்கோங்க ஓகேயா இப்ப நம்மளோட நார்மல் வாட்டர் வந்துட்டு மேஜிக் வாட்டர் சாஃப்டர் வழியா வந்துட்டு நம்ம வருது இங்க வந்து ஒரு மேக்னட்டிக் ஃபீல்டு வந்துட்டு கிரியேட் ஆகுது அப்போ வந்து ஹார்ட் வாட்டர் வந்து சாஃப்ட் வாட்டரா வந்துட்டு மாறி வருது ஸோ இங்க வந்து நீங்க ஹேண்ட் வாஷ் பண்ணி பாருங்க உங்களுக்கு வந்து இதுக்கு இங்கு கம்பேர் பண்ணும்போது உங்களோட சோப்போட நுரை வந்துட்டு அதிகமா இருக்கா இன்க்ரீஸ் ஆயிருக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் உங்களோட கையில உள்ள சாஃப்ட்னஸ் நீங்க அதை ஃபீல் பண்றீங்களா அதான் வந்து நம்ம வந்து ஹாட் வாட்டருக்கும் சாஃப்ட் வாட்டருக்கும் உள்ள வித்தியாசம் நம்ம வந்து இப்போ வந்து நம்ம போடும்போது டிடர்ஜென்டோட அளவு வந்துட்டு உங்களுக்கு குறையும் பிளஸ் வந்து வாட்டரோட யூசேஜும் வந்துட்டு நம்மளுக்கு குறையும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் மேஜிக் வாட்டர் சாஃப்ட்னர் இது ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டரை கன்வெர்ட் பண்றாங்க அந்த கன்வெர்ட் பண்ற ப்ராசஸ்ல என்னென்ன அட்வான்டேஜ் இருக்கோம்னா எக்டிசிட்டி ஃப்ரீ ஃப்ரம் மெயின்டெனன்ஸ் கெமிக்கல் ஃப்ரீ ஃப்ரம் வேஸ்ட் வாட்டருக்கு தான் அமேசிங்கான அட்வான்டேஜ் நம்ம சொல்லலாம் இது இதை நான் யூஸ் பண்ணலான்னு பார்த்தா அக்ரிகல்ச்சர்ல யூஸ் பண்ணலாம் இண்டஸ்ட்ரீல யூஸ் பண்ணலாம் கமர்ஷியல்ஸ் யூஸ் பண்ணா த்ரீ யூஸ் பண்ணா ஹவுஸ் யூஸ் வீ கன் சே பர்டிகுலர் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணா வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணா ஆர்ஓ பிளான் யூஸ் பண்ணலாம் இதெல்லாம் இது உள்ள அட்வான்டேஜஸ் அப்படிங்கிற பாயிண்ட்ல எடுத்துக்கலாம் இதை யூஸ் பண்றது மூலமா என்னென்ன நன்மைகள் கிடைக்குன்னு பார்க்கும்போது ஹேர் ஃபால் ரெடியூஸ் ஆகும் இது ஹாப்பியான நியூஸா ஸ்கின் கம்ஃபர்டபுளா இருக்கும் மெட்டபாலிசிஸ்டும் ஸ்ட்ராங்கா இருக்கும் வீட்டில் இருக்க ஆர்வ பிளான்ட்டுக்கும் பர்டிகுலரா வீக் செய்ய வாஷிங் மிஷினுக்கும் இது பிரைமரி இன்ஸ்ட்ருமெண்டா யூஸ் பண்ணும் ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டர் கன்வெர்ட் ஆகிறனால இப்ப எல்லாம் பேசிட்டே இருக்கும் போது என்ன டெக்னாலஜி கண்டிப்பா உங்களுக்கு தோணுமா எவர் கிரீன் டெக்னாலஜி மேக்னெட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி இஎம்எஃப் மெத்தட்ல ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டர் கன்வெர்ட் பண்றோம் இந்த டீம் வந்து டெமோ கொடுக்குறாங்க அதை பாக்கலாமா தேங்க்யூ என்னோட கம்பெனி நேம் மேஜிக் வாட்டர் சாஃப்ட்வேர் இது ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் ஆகுது நம்ம வீட்டில் நம்ம கிரவுண்ட் வாட்டர் எடுப்போம் அந்த கிரவுண்ட் வாட்டர் மோஸ்ட் ப்ராப்ளி சாஃப்டாக இல்லை ஹார்டாக தான் இருக்கும் ஸோ அந்த ஹார்டாக இருக்க வாட்டரை சாஃப்ட் பண்ணுறதுக்கு எங்கள் ப்ராடக்ட் யூஸ் ஆகுது இதனால் வந்து நமக்கு என்ன யூசேஜ் இருக்கும் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா வீட்டில் உங்களுக்கு எந்த மாதிரி கிடைக்கும் இந்த ப்ராடக்ட்டை ஃபஸ்ட்டு ஃபார் த பாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது வந்து என்னோட ஹேர் ஃபாலை ரெடியூஸ் பண்ணேன் கண்ட்ரோல் ஆமாம் நான் யூஸ் பண்ணுறேன் ஆமாம் அது வந்து சிக்ஸ் மந்த்ஸ் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஹேர் ஃபால் ரெடியூஸ் ஆச்சு அடுத்து ஸ்கின் சாஃப்டன் ஆச்சு ஸ்கின் சாஃப்டன் ஆகுது மட்டும் தான் இருக்க சின்ன சின்ன இரிட்டேஷன் நம்ம உப்பு தண்ணி யூஸ் பண்றதுனால வர இரிட்டேஷன் எல்லாத்தையுமே அது கண்ட்ரோல் பண்ணி ஸ்கின் வந்து க்ளோவா இருந்தது நம்ம வெஷல் வாஷிங் பண்ணும்போது நம்ம வைக்கிறோம் சாதாரண வாட்டர்ல வைக்கிறோம்னா ஒரு வெள்ள வெள்ள புள்ளி வரும் அதுல நம்ம என்னதான் நீங்க வண்டி வச்சுனாலும் வரும் ஆனா இதை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மாதிரி எந்த இதுல ஸ்கேலிங் கரோஷன் எதுவுமே கிடையாது சூப்பர் சூப்பர் கம்பெனி நேம் சொல்லுங்க

வெளி ஊர்ல இருந்தா மட்டும் தான் அவங்க வந்து கொரியர் பண்ணி விட்டுருவாங்க. இந்த நம்பர் கால் பண்ணி சொன்னாலே உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவோம் இன்ஸ்டால் பண்றதுக்கு எப்படி இன்ஸ்டால் பண்றதுன்னு அவங்களே வந்து ஓடா கூட பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து கியூஆர் கோட் வந்து இந்த கிட்குள்ளே வந்துட்டு இருக்கும். இந்த பாக்ஸ்க்குள்ளே வந்து கிட் இருக்கும். அதுக்குள்ள வந்து இன்ஸ்டாலேஷன் ப்ரொசீஜர் வந்து இருக்கும். அது QR கோட்ல இருக்கும். நீங்க அதை ஸ்கேன் பண்ணாலே வந்து எப்படி இன்ஸ்டால் பண்றதுன்ற ப்ரொசீஜர் வந்து நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் ஓகே. சோ நம்பர் வந்து கீழ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். செக் பண்ணி பாருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாங்க ப்ராடக்ட் இது. இப்போதைக்கு இந்த கரெக்ட் சிச்சுவேஷனுக்கு வந்து வீடுகளுக்கோ இன்டஸ்ட்ரி ஏரியாவோ யாருனாலுமே சரிதான். ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்க அதுக்கப்புறம் ரிசல்ட்லாம் வந்து நீங்களே வந்து ஃபீட் பேக் சொல்லுவீங்க மேஜிக் வாட்டர் சாஃப்ட்வேரில் ப்ரைசஸ் ஃபோர் ட்ரிபிள் இருந்து ஸ்டார்ட் ஆகி ஃபார்ட்டி நைன் ட்ரிபிள் நைன் மடிக்க இருக்குங்கிற கம்ஃபர்ட்டாக சொல்கிறோம் இந்த ப்ரைஸுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி ப்ரொவைட் பண்றோம் அப்படிங்கிற ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணிக்கிறோம் இதுதான் நம்மளுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்னே கால் இன்ச்சுக்குரிய மேஜிக் வாட்டர் சாஃப்ட்வேர் இது பிரைமரி டிவைஸாகவும் யூஸ் ஆகும் மோஸ்ட் ஆஃப் த இடத்துல மெயின் டிரீஸாவும் ஆக்டிவேட் பண்ணி ஹார்ட் வாட்டரை சாஃப்ட் வாட்டர கன்வர்ட் பண்றது அப்படிங்கற ஆப்பினிஷ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறோம் தேங்க் யூ